சன்னாக்குனி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? சன்னாக்குனி வாழைக்காய் போட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். சன்னாக்குனி, வாழைக்காய், புளி புளி எடுத்து போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஊறின பிறகு இதை மாதிரி கரைச்சி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி இப்போ தாளிச்சிடலாம். பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க வெங்காயத்தை. அது வதங்குற வலிக்கு புளி கரைச்சி வச்சுருந்த தக்காளி எடுத்து அதில் போட்டுருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு கரைச்சி வச்சுருங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அதில் அந்த கரைச்சி வச்ச புளி தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சா? இதை மாதிரி கொதி வந்தோடனே வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டு திருப்பி அந்த வாழைக்காய் வேகிறதுக்காக தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு சென்னாக்குனியை லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துனா தான் நல்லாயிருக்கும். வறுத்துட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அதில் மண்ணெலாம் இருக்கும், அதனால் இதை மாதிரி ஊற வச்சுட்டு அதை நல்லா வெடிக்கட்டி எடுத்து இதை மாதிரி வச்சுக்கோங்க, மண் இல்லாமல். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, அதில் எடுத்து போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டுருங்க தட்டு போட்டு. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, இறக்கிடுங்க. இந்த குழம்பு வச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இதை சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களாம் வச்சு பாருங்கள், உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் வாழைக்காயும் சென்னாங்குனியும் போட்டு குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் காயெல்லாம் போடலாம், ஆனால் இது போட்டு வச்சா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சென்னாங்குனி குழம்புக்கு இந்த வாழைக்காயும் சென்னாங்குனி போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.